என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட புயல் கரையை கடந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நேற்று நைட்டு வரைக்கும் இங்கே நல்ல மழை. நான் கும்மிடிப்பூண்டியில் தான் இருக்கிறேன். இன்றைக்கி தான் சென்னைக்கு போகலான்னு இருக்கிறேன். சென்னையில் நம்ம பிரார்த்தனை மையத்தில் ஏற்கனவே அப்பா தண்ணியில் தான் இருக்கிறார். சென்னையில் நிறைய மழை, இங்கேயும் நிறைய மழை தான். நம்ம சென்னை பிரார்த்தனை மையம் கொஞ்சம் ரோடை விட கொஞ்சம் கீழே இருக்கிறதுனால, கொஞ்சம் எல்லாம் நிறைய கீழே இருக்கிறதுனால தண்ணி வந்துடுச்சா ஒரு முட்டி சைஸ் அப்பா தண்ணி இருக்கிறார். அப்பாலாம் சேஃப்டியாக இருக்கிறாங்க. இருந்தாலும் அங்கே இருக்கிறவங்களாம் எடுத்து பத்திரமா அப்பாவை பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. அவர் அடிக்கடி தண்ணியில் குளிச்சுட்டு வருவார். மழை பெஞ்சால் தண்ணியில் குளிப்பார். ரொம்ப சந்தோஷமாக அவருக்கு. ஏன்னா அது ரொம்ப பிடிக்கும் போல இருக்குது அவருக்கு. அதனால் அங்கே அடிக்கடி தண்ணி உள்ளே வரும். நிறைய பேர் அப்பா அம்மா எப்படி இருக்கிறாங்க? அப்பா அம்மா நல்லா சேஃப்டியாக தான் சார் இருக்கிறாங்க. எங்கள் அப்பா அம்மா சென்னையில் இருக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப சேஃப்டியாக தான் இருக்கிறாங்க. புயல் கரையை கடந்துடுச்சு, ரொம்ப சந்தோஷம். ஆனால் ரெண்டு நேற்றுலேருந்து பயங்கரமான மழை. இங்கே கரண்ட் இல்லை. அதனால தான் நான் நேற்று லைவ்லாம் போட முடியல. சுத்தமாக கரண்ட் இல்லை. இது கூட நான் இப்போ பேட்ரி ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால தான் நேற்று யார் ஃபோன் பண்ணாலும் எடுக்க முடியாத சூழ்நிலை. ஏன்னா எமர்ஜென்சியாக பேசுறதுக்கு மட்டும்தான் ஃபோன் வச்சுருந்தேன். மற்றபடி எந்த யாருக்கும் யாரையும் பேச முடியல. இன்னும் இங்கே கரண்ட் வரல. இது எப்படின்னா அந்த பவர் பேங்க்கில் கொஞ்சம் இருந்தது. நாங்கள் போய் இந்த பெட்ரோல் பேங்க்கில் ஜென்ரேட்டரில் பவர் பேங்க் போட்டு எடுத்துன்னு வந்து அதில் தான் நான் இப்போ பேசின்னு இருக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி இதுக்கப்புறமா கரண்ட் வந்தால் தெளிவாக பேசலாம். ஆரத்தி லைவ் எல்லாமே வரும் சாயரா. இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயத்த பேச தான் போகிறேன். இதை நான் பல முறையும் பேசிட்டேன். ஆனாலும் இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு ஏன் கேட்குறீங்கன்னே எனக்கு புரியல. ஒரு சாய் சகோதரர் தான் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார். இதை நான் ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே கேட்டார். நம்ம வியாழக்கிழமை பூஜைலாம் முடிச்சுட்டு அப்புறம் இதை பற்றி வீடியோ போடலாம்னு நினைக்கும் போது தான் இன்றைக்கி தான் அதுக்கு நேரம் கிடச்சிருக்கு. சாயனா, நான் வீட்டில் பாபா வச்சுருக்கிறேன். வியாழக்கிழமைனா அவருக்கு பா பால் அபிஷேகம்லாம் பண்ணின்னுக்கிறேன். இதெல்லாம் பண்ணலாமான்னு கேட்டார். கண்டிப்பாக தாராளமாக பண்ணலாம் சாராம்னு. பால் அபிஷேகம் வீட்டில் பண்ணலாமா? வீட்டில் நீங்கள் மட்டும் பண்ணுறதுனா பண்ணலாம். பொதுவாக கோயிலில் பண்ணுறதை நான் நான் இல்லை பாபா ஒத்துக்க மாட்டார். பாபாவே ஒத்துக்க மாட்டார் கோயிலில் பண்ணுறது. வீட்டில் பண்ணுறவங்க, ஏன்னா நம்ம வீட்டில் பண்ணும்போது நீங்கள் ரெண்டு மூ வீட்டில் இருக்க ரெண்டு மூணு பேர் தான் பண்ணுவீங்க. அது அதிகபட்சமாக ஒரு நூறு கிராம் பால் யூஸ் பண்ணுவீங்க. அதுக்கு மேலே பண்ண முடியாது. அந்த பாலையும் நீங்களே யூஸ் பண்ணிப்பீங்க, இல்லை வீட்டில் இருக்கிற வளர்ப்பு பிராணிக்கு கொடுத்துருவீங்க. இதுதான் உண்மை. ஆனால் கோயில் அப்படி இல்லை. நிறைய பேர் வருவாங்க, நிறைய பால் வாங்கி கொடுப்பாங்க, நிறைய பால் வீணாடும். எனவே உணவுப் பொருட்களை வீணடிக்கிறத பாபா விரும்ப மாட்டார். பால் அபிஷேகம் வீட்டில் பண்ணுறது ஒத்துக்கலாம். எனக்கு அதுவே நான் ஒத்துக்க மாட்டேன். இருந்தாலும் உங்களுடைய அந்த எண்ணத்துக்காக நான் ஓகே சொல்லுவேன். நான் வீட்டில் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். ஆனால் அங்கே வீணடிக்கிறது கொஞ்சம் தான், அது வீணாகாது, அது கூட கொடுத்துருவீங்க. அதனால் பரவாயில்ல. நான் கோயிலில் பால் அபிஷேகம் பண்ணால் கண்டிப்பாக அது நான் ஏற்றுக்க மாட்டேன். அது செய்யவும் கூடாதுன்னு தான் என்னுடைய கருத்து, என்னோடய தனிப்பட்ட கருத்து. இந்த விஷயத்தை சாய்ராம், இந்த தவறை நானும் செஞ்சுருக்கிறேன்.
என்னுடைய முதல் கமெண்டில் ஒரு வீடியோ லிங்க் ஒன்று கொடுப்பேன். நான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி போட்டது, மூணு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட விஷயத்தை நான் உங்களுக்கு முதல் கமெண்டில் தரேன். அதில் என்ன சொல்லியிருப்பேன்னா, நம்மளுடைய பிரார்த்தனை மையம் சென்னையில் பிரார்த்தனை மையம் ஆரம்பித்த ஸ்டேஜில் நானும் இந்த தவறை செஞ்சுருக்கிறேன். அப்போ எங்கள் வீட்டு மாடி மேலே தான் பிரார்த்தனை மையம் இருந்தது. நான் என்ன பண்ணேன், ஒரு அப்போ பாபா கோயிலுக்கு தேடி தேடி ஓடுவேன்ல, பாபா கோயிலுக்கு ஓடியும் போது ஒரு பாபா கோயிலில் பௌர்ணமி அன்றைக்கி பால் அபிஷேகம் பண்ணாங்க. நானும் அதில் நல்லா பால் எடுத்து ஊற்றிட்டு தான் வந்தேன். சரி, அங்கெல்லாம் பால் அபிஷேகம் பண்ணுறாங்களே, நம்மளும் பண்ணலாம்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு வந்து பௌர்ணமி பூஜையை ஆரம்பித்தோம். அப்போ பௌர்ணமி பூஜை ஆரம்பித்து பால் அபிஷேகம் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு ஆறு பௌர்ணமி வரை பண்ணியிருப்பேன் நான். ஒரு முறை பௌர்ணமி பூஜை பண்ணின்னு இருக்கும்போது மாடி மேலே ஒரு பதினஞ்சு பேர் தான் உட்காந்துருக்குறோம். எல்லாம் ப அப்போ வந்து அன்னதானம் இல்லை, பிரசாதம். அன்னதானம்னா தட்டில் போட்டு வயிறார கொடுக்குது, பிரசாதம்னா தொன்னையில் கொடுக்குது. அப்போ என் வசதிக்கு தொன்னையில் கொடுக்குறது தான் பிரசாதம். ரெண்டு கிலோ சாப்பாடு மாதிரி செஞ்சு அது எல்லாருக்கும் தொன்னையில் வரவங்களுக்கு நான் கொடுக்குறது, தட்டில் போட முடியாது. மாடி மேலே வச்சுருக்கும்போது எப்பயும் வழக்கம் போல் வர்ற குழந்தைங்க பெரியவங்களாம் வந்திருந்தாங்க. ஒரு பதினஞ்சு பேர் தான் வந்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன். அதேமாரி ஒருத்தர் வயசானவர், ரொம்ப வயசானவரால் ரொம்ப இளமையாக நடுத்தரமாக இருந்தார். ஒருத்தர் மாடி மேலே ஏறி வந்தார். வந்து புதுசாக தான் அப்போ தான் வந்தார் அவர். அவர் அந்த பூஜையில் உட்காந்து பஜன்ஸ்லாம் பண்ணி முடிச்சிட்டாரு. பாட்டெலாம் பாடினா எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்தோம். எல்லாம் பிரசாதம்லாம் சாப்பிட்டாங்க. எல்லோரும் சாப்பிட்டு போயிட்டாங்க. ஆனால் இவர் மட்டும் போகாமல் உட்காந்துனே இருந்தார். என்னடா இவர் போகாமல் இருக்கிறாருன்னு சொல்லி அதுக்கப்புறம் சாய்ராம் உங்கள் கூட கொஞ்சம் பேசணுன்னாரு. ஆ வாங்க பேசலாம்னு சொல்லி, என்ன ரொம்ப அருமையாக பண்ணீங்க, உண்மையிலே பாபா இங்கே உயிரோடு இருக்கிறாரு, அவ்வளோ தத்ரூபமாக இருக்கிறாரு. எல்லாம் பேசி முடிச்சுட்டு பௌர்ணமி அதுமா நீங்கள் நல்லா சிறப்பாக பண்ணி வச்சுங்க பூஜைங்க, ஆனால் ஒரே ஒரு குறை மட்டும் இருக்குன்னாரு. என்னங்க குறைன்னு கேட்டேன். இப்போ பால் அபிஷேகம் பண்ணுறீங்களே அது பாபாவுக்கு பிடிக்காத விஷயம்னாரு. என்னங்க நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, நான் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்தேன்னு, அதுவும் நான் வந்து நிறைய பாலாக யூஸ் பண்ணுறேன், ஏதோ ஒரு அரை லிட்டரில் ஒரு ஒரு லிட்டர் தான் யூஸ் பண்ணுவோம். அதுவும் இங்கே வரவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டா மிச்சம் இருக்கிற பால் எடுத்துமே நம்ம வீட்டில் இருக்கிற பூனை நாய் எல்லாருக்கும் கொடுத்துருவோம், அது அது வேஸ்ட் ஆகாதேன்னு. அவர் சிரிச்சினே ஒரு வார்த்தை சொன்னார் சார். அவர் சொன்ன சத்தியமான வார்த்தை இன்றைக்கி அது நடந்தது. அந்த வீடியோ நான் பார்க்கணுன்றவங்க என்னுடைய முதல் கமெண்ட்டில் அந்த வீடியோ லிங்க்கு தரேன், போய் பாருங்களேன். அப்போ ஃபுல் வீடியோ பார்க்குறதுனா அது சொன்ன ஒரு வார்த்தை. இப்போ நீங்கள் ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் வராங்கன்னு ஒரு லிட்டர் யூஸ் பண்ணுறீங்க. ஆனால் இந்த பிரார்த்தனை மையம் மிக பெருசாக வளரும், மிக பெருசாக வளரும். எப்போ இது நடந்தது ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் நான் இது மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த வீடியோவே போட்டேன். இந்த பிரார்த்தனை மையம் பெருசாக வரும். அப்போ நூறு பேர் இல்லை, ஆயிரம் பேர் வருவாங்க. ஆயிரம் பேர் பால் ஊற்றுனாங்கன்னா எவ்வளோ லிட்ரு பால் வேஸ்ட் ஆகும்னு யோசனை பண்ணி பாருங்கள்.
பாபா உணவுப் பொருளை தேடி தேடி பிச்சை எடுத்தார். பிச்சை எடுத்து கொண்டு வந்து, ஒரு மனுஷன் பிச்சை எடுக்கிறது எவ்வளோ பெரிய அவமானமாக நினைப்பான். ஆனாலும் பாபா அந்த பிச்சை எடுத்து கொண்டு வந்து எல்லோருக்குமே அதை தானமாக கொடுத்தார். உணவுப் பொருள்களை தேடி அவங்களுக்கு கஞ்சி கிடைக்கும், கூழ் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அது எல்லாம் சேர்த்து பிரித்து யார் யாருக்கு என்ன கொடுக்கணுமோ அப்படி பிச்சை எடுத்து சேர்த்து கொடுத்தவர். அவர் வந்து ஒரு உணவுப் பொருளை வீணடிக்கிறத ஒத்துப்பாரா? நீங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். அந்த கோயிலில் ஏதோ தப்பு செய்கிறாங்கன்னா நீங்களும் அந்த தப்பு செய்யலாமா? பாபாவோட உண்மையான தொண்டராக நீங்கள் இருக்கிறீங்க. ஏன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் இவ்வளோ அழகாக செய்கிறீங்க. இது நான் சொல்ல போகிறது, நீங்கள் சீக்கிரமாக ஒரு பெரிய ஆலயத்தையே கட்டுவீங்க. பெரிய அந்த சாய் பிரார்த்தனையும் பெரிய ஆளுங்க வர மாதிரி போக போகுது. அப்போ நீங்கள் இந்த தவறை செஞ்சீங்கன்னா பாபா இங்கே இருக்க மாட்டார். கண்டிப்பாக பாபா இந்த தவறை செஞ்சு அங்கே இருக்கவே மாட்டார், அவர் போயிடுவாருன்னார். சொல்லிவிட்டு நாங்கள் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்குறோம், அவர் இறங்கி போயிட்டார். அதுக்கப்புறமா தான் பாபா என் மண்டையில் ஒரே கொட்டு கொட்டி சொன்னார். ஏண்டா வந்தது யாரோ நினச்சிக்கினியா, நான் தான்டா. நல்லா தானே பண்ணின்னு இருந்த, நல்லா தானே செஞ்சுருந்த எல்லாமே, ஏன் உனக்கு இந்த துடுக்குத்தனம் சொல்லி என் மண்டையில் கொட்டி அன்னைக்கு நிறுத்தினதான் பாலபிஷேகம். நம்ம நம்ம சா நம்மளுடைய பிரார்த்தனை மையத்துலேயும் சரி, நம்மளுடைய துவாரகமாயி ஆலயத்திலையும் ஏன் பால் அபிஷேகம் செய்யறதில்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்பா எனக்கு நான் பிரார்த்தனை மையம் ஆரம்பிக்கும் போதே என் தலையில் கொட்டி சொன்னார், இந்த தவறை செய்யக்கூடாது, தயவு செஞ்சு நீ செய்யாத அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக தான் இது வரைக்கும் நம்மளுடைய பிரார்த்தனை மையத்திலும் சரி, நம்ம துவாரகமாயி ஆலயத்திலும் சரி, நான் வந்து அந்த தவறை செய்வதில்லை. இதுதான் உண்மை. எனவே நீங்கள் வீட்டில் பால் அபிஷேகம் செய்ய, இப்போ நான் எந்த கோயிலுக்கெல்லாம் போனாலும் பால் அபிஷேகத்தில் நான் கலந்துக்க மாட்டேன். நான் சாமி கும்பிட்டு மட்டும் வந்துடுவேன். ஏன்னா இப்போயும் நிறைய கோயிலில் பண்ணுறாங்க, ஆனால் அந்த தவிர நான் பண்ண மாட்டேன். நம்ம ஷிரடியிலும் அதை பண்ண மாட்டாங்க. ஷிரடி சாய்பாபா கோயிலையும் அதை பண்ணுறதில்ல. வெறும் தண்ணியில் தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. சிவனுக்கு அபிஷேகம் பண்ணலாம், பெருமாளுக்கு பண்ணலாம், மற்றவங்களுக்கெல்லாம் பண்ணலாம். ஆனால் பாபாவுக்கு பண்ணக்கூடாது. அதை அவர் ஒத்துக்கவும் மாட்டார். ஓகேங்களா? இதுதான் இந்த சந்தேகம். பாபா நான் கோயில் கட்டுவேன் என்பதை முன்னாடியே சொல்லிட்டார். எனக்கு அந்த ஐடியாவே இல்லை. ஆனால் நம்ம அப்பாவோட வார்த்தை நிறைவேறி இன்றைக்கி துவாரகமாயி ஆலயம் கட்டியிருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நீங்களும் இந்த தவறை தெரிஞ்சியும் செய்யாதீங்க. சாயராம். ஓம் சாயராம்.